ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மளிகை ஜாமான் வாங்கினது, அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வாங்குவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் நான் வந்து இது காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து வீட்டு வேலை நடக்கிறதுனால இப்போ அந்த பொங்கல் வேலைலாம் இந்த பெயிண்ட் பண்ணுற வேலை அப்படியே இருக்கிறதுனால வேறு ஒன்றும் பெருசாக வீடியோ எடுக்க முடியல. அதனால் மளிகை ஜாமான் வாங்கினது இதில் வந்து நான் என்னென்ன தேவைக்கு வாங்கியிருக்கேன், உங்களுக்கு என்ன யூஸ் ஆகும்னு சொல்லலான்னு தான் நான் இதை வந்து காமிச்சிட்ருக்கேன். இது வந்து பீட்ரூட் மால்ட்டு ஃப்ரெண்ட். இது வந்து சாப்பிடும்போது உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கை கால் வலி இதெல்லாம் வந்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்குது, ஹெல்த்தாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இது வந்து நான் ஒரு பாக்ஸ் வந்து எனக்கு கிஃப்டாக கிடச்சிது, நான் சாப்பிட்டு பார்த்தோம், ரிலேஷனில் கொடுத்துருந்தாங்க. அதனால் நானுமே இது ஒன்று வாங்கலாமேன்னு நான் இப்போ வந்து எங்கள் ஊர் ஷாப்பிங் கடையில் நான் வாங்கிட்டு வந்தேன். அது விலை வந்து 100 கிராம் வந்து 90 ரூபா கிட்ட வந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது 200 கிராம் அப்படிலாம் கூட இருக்குது. அப்புறம் இது என்னென்ன இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் கொஞ்சம் அப்படியே வாங்கிட்டு வந்தோம். இது பார்த்திங்கன்னா இது மணத்து தக்காளின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வத்தல் வந்து காய வச்சு ட்ரை பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அது நம்ம வீட்டிலலாம் வந்து இப்போ தோட்டம்லாம் இல்லை, அதனால் அந்தமாரி இதெல்லாம் நம்ம கிடைக்கிறதில்ல. முன்னெல்லாம் வந்து நம்ம அதை காயெல்லாம் சேகரித்து இந்த மாதிரி வத்தல் போட்டு வச்சுப்போம். எங்கள் வீட்டில் நான் அதுமாதிரி தோட்டம் இருக்கும்போது செஞ்சுருக்கோம், ஞாபகம் இருக்குது. பச்சை காய் கூட நம்ம வந்து கார குழம்புலாம் வதக்கி வைக்கலாம், கூட்டு வைப்போம். ஆனால் இப்போல்லாம் வந்து அது மாதிரிலாம் செய்யறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் இந்த மாதிரி போகும்போது நான் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுவேன், வத்த குழம்பு இதெல்லாம் வைக்கலாமேன்ட்டு. இது வந்து பனங்கற்கண்டு, அப்புறம் அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம், அந்த மாதிரி பிஸ்கட்லாம் வந்து அங்கே அந்த இதில் வந்து அந்த ஷாப்பிங் கடையில் 20 ரூபா 30 ரூபான்ட்டு கொஞ்சம் இருந்தது. அந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி பொருள்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா இது பெரிய பெரிய பேக்கெட்டாக வாங்கினா அது அப்படியே வந்து நின்றுடுது. இது மாற்றி மாற்றி கொஞ்சம் சாப்பிட்லாமேன்னு இந்த மாதிரி 20 ரூபா 30 ரூபான்ட்டு இந்த வத்த பாக்கெட்டுமே வந்து என்னோடய பொண்ணு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கார குழம்புலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அதுக்கு நல்லா இருக்குன்ட்டு அது ஒரு சின்ன பேக்கெட் ஒன்று வாங்கினேன். அப்புறம் அந்த மாதிரி எள்ளு உருண்டை, அந்த மாதிரி மல்லாட்டை பண்டம் இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி நம்ம வேறு கல்லெல்லாம் வெளில போய் இங்கே வாங்கினோம்னா நிறைய கால் கிலோ அரை கிலோ வாங்கி போட்டோம்னா அப்படியே கிடக்கும். அதனால் இப்போ என்ன தான் இருந்தாலும் பிள்ளைங்க வந்து கொஞ்சம் இந்த மாதிரியும் கேட்குறாங்கன்றனால இந்த மாதிரி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து சோளம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இப்போ சிறுதானியம் இருக்குது பார்த்திங்களா, அதிலே இதை மாதிரி கிடைக்குது, கடையில் கிடைக்குது. இது வந்து நான் சிவப்பு சோளம் வந்து 200 கிராமு கால் கிலோ கிட்ட இருக்கும். இது வந்து வெள்ளை சோளம். இது வந்து தோசைக்கு அரைச்சா நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து செஞ்சு சாப்பிட்டதில்ல. நான் செஞ்சும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் ஒரு ஷாப்பிங் கடையில் வாங்கினேன். இது வந்து இன்னொரு கடையில் வாங்கினேன். இது வந்து விவசாயின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில், என்னோடய ஊர் வந்து சிதம்பரம். அங்கே வந்து இது விவசாயி கடைன்னே வச்சுருக்காங்க. அது அங்கே நிறைய வந்து ஹோல்சேல் ரேட்டை கொடுத்து நான் அதை பேக் பண்ணி விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கடையில் வந்து இந்த பொருள்லாம் அங்கே வாங்கினேன். இந்த ரெட் ரைஸு இந்த மாதிரி பருப்புலாம் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால் இதெல்லாம் மட்டும் நான் அங்கே வாங்கிட்டேன். இது எப்போதும் போல் நான் வேறு எப்போதும் மளிகை கடையில் வாங்குவேன், நூதனன்னு சொல்லுவேன் இல்லையா, அங்கே வந்து இந்த பொருளை நம்ம நார்மலாக எப்போதும் வாங்குற மளிகை ஜாமான்லாம் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன்.
நான் கார்ன் மாவுலாம் வாங்கினது கார்ன்ஃப்ளவர்லாம் இந்த தரம் தான் வந்து சரி ஏதாவது செஞ்சு பார்க்கலாம் பசங்க கேட்குறாங்கனால நான் அது ஒன்று வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போதும் வாங்குறதில்ல, இந்த தரம் தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் கம்பும் வந்து கம்பு வாங்கிக்கலாம், அது வந்து தோசை இந்த மாதிரிலாம் போட்டு பார்க்கலாம். நான் செஞ்சுருக்கேன், இருந்தாலும் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய அரிசி சேர்க்காம சும்மாவே செஞ்சு பார்க்கலாமேன்னு அதுவுமே நான் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த ஜாமான் தான் எப்போதும் போல தான் வாங்குறது தான், நெய் டப்பா இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த பட்டை பாக்கெட்டு, நெய், காஃபி தூள் இதெல்லாம் எப்போதும் வாங்குகிற இதுதான் ஜாமான் தான். ஒன்றும் ஸ்பெஷலான இந்த மாதிரி ஜாமான் தான் கொஞ்சம் வாங்கினேன். இது வந்து நமக்கு இந்த ரவை வாங்கும்போது, இந்த 7 ரவை வாங்கும்போது அரை கிலோவுக்கு இந்த பேக்கெட் வந்து ஃப்ரீ கொடுக்குறாங்க. அப்புறம் எப்போதும் போல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சோப்பு இந்த மாதிரி தான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து, கோதுமை ரவை, அந்த மாதிரி சபீனா, அந்த மாதிரி பேஸ்ட்டு, அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வரும்போதே பார்த்தீங்கன்னா இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த வழியில் வந்து இந்த மாதிரி கொத்தமல்லி வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது, பசுமையாக. சரின்னு இது கட்டு வந்து 20 ரூபா, வெறும் மல்லித்தழை மட்டும்தான் விற்றுது. அதனால் இது ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து நாங்கள் அதான் நைட்டே கொஞ்சம் சட்னியை 2 இது எடுத்து நான் கொடுத்து சட்னி வச்சு சாப்பிட்டோம். இந்த மாதிரி நமக்கு ஹோல்சேல் ரேட்டில் சிலப்ப நைட்டில் தான் ஆனால் விற்கும், இந்த மாதிரி கிடைக்கும். ஒரு 8 மணி 8:30 மணிக்கிட்ட நமக்கு வந்து இந்த மாதிரி புதினா அதெல்லாம் எங்கள் ஊரில் வந்து விற்பாங்க. சரி நமக்கு கிடைக்கும்போது வாங்கிக்கலாமேன்ட்டு நான் இனிமேல் தான் இதை கட் பண்ணி எல்லாம் நான் க்ளீன் பண்ணி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பொங்கல் வேலைலாம் செய்யறதுனால வேறு வீடியோ என்னால் எதுவும் போட முடியல பெருசாக. இதை வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள மாதிரிலாம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye friends.